ஆனால் ரஜினியுடைய அந்த நடிப்பு பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக இருக்கும். நம்ம இப்போ வீட்டில் ஒரு கஷ்டம்னா நம்ம என்ன ரொம்ப ஆ ஓ இதெல்லாம் பண்ண மாட்டோம். அப்போ அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் ஒரு இளைஞர் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி தான் இவர் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கலைஞர் முதலமைச்சர் கையால் வாங்குறோன்னு எல்லாம் ரெடி ஆகிட்டு போனால் ஒரு 5 பேர் கொடுத்துட்டு கலைஞர் கிளம்பி போயிட்டார். மற்றதெல்லாம் அடுத்த லெவல் ஆட்கள் கொடுக்குறாங்க. இவர் வந்து 102வது இடத்துல இருக்காராம் அந்த இடத்துல, அந்த ஷீல்டில். அப்படிப்பட்ட ரஜினி தான் டிஎம்கே வரத்துக்கு 96ல் வாய்ஸ் கொடுக்கறதுக்கு நண்பர் ரஜினிகாந்த் வரணுன்றது. அதான் காலத்துடைய கோலம்னு சொல்கிறது. வண்டி ஓட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா துடிக்கங்கரங்களில் புல்லட்டை விட்டுட்டு அப்படி போட்டு இந்த இதை பண்ணி பற்ற வைக்கிற சீன்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். இதில் அவர் வாழ்க்கையை திருப்பி விட்டப்படாதுன்னு பார்த்தீங்கன்னா பில்லா சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு கொண்டு போயிடுச்சு. 74லேருந்து 81க்குள்ளே வேற லெவல் போயிட்டாரு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
super star rajinikanth Tamil சினிமாக்குள்ளே என்ட்ராகி 50 வருஷத்தை அவர் ஆகஸ்டோட கம்ப்ளீட் பண்ணுறாரு. அவரை பற்றி பேசுறதுக்கும் அவரை கொண்டாடுறதுக்கும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக பொலிட்டிக்கல் சைடையும் பார்த்துருக்கீங்க, சினிமா சைடையும் பார்த்துருப்பீங்க. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரஜினிகாந்த்?
ஒரு ரசிகராகவும் பார்த்துருக்கேனுங்க, அதை சொல்லாமல் விட்டீங்க.
ஆமாம், அதுதான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா தான் இது எல்லாமே.
ரஜினிகாந்த் அப்படின்ற ஒரு நடிகர் தமிழ் திரையுலகில் என்ட்ரா ஆகிற டைம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருந்த காலகட்டம் அது. மிகப்பெரிய 2 நடிகர்கள் கொஞ்சம் ஓய்ந்திருந்த டைமு. எம்ஜிஆர் அந்த தேர்தலுடைய இறுதி கட்டத்தில் இருக்கார், 77ல் பொது தேர்தலுடைய இறுதி கட்டத்தில். ஆனாலும் மதுரை இது மீனவ நண்பன், உரிமை குரல், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் அவர் தனியாக இட்டடிச்சிட்டு இருக்காரு. சிவாஜி கணேசன் அவரும் இப்போ டாப்பில் இருக்கிறாரு. அப்போ நடிகர்கள்னால் வெள்ளையாக இருக்கணும், நல்லா ஹேர் ஸ்டைலு, விக்கு இருந்தாலும் ஒரு மாதிரி வேறு மாதிரினா விக்கு, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கணும், அளந்து பேசணும், நடந்தால் அப்படி நடக்கணும், ஒரு இதுவாக அப்படின்னு தான் ஒரு இது இருந்தது, ஃபார்முலா இருந்தது.
ஒரு ஃபார்முலா இருந்தது.
அந்த நேரத்தில் தான் இவர் என்ட்ரா ஆகிறார். இவர் வந்து ரஜினிகாந்தே சொன்னது என்னென்னா, நான் வந்து சினிமா என்னுடைய, நான் அவர் பஸ்ஸில் போகும்போது கண்டக்டராக இருக்கும்போது அந்த டிக்கெட்டு கொடுக்குற ஸ்டைலு, இறங்குறது, அவருடைய இந்த ஸ்பீடு, அதெல்லாம் பார்க்குற ஃப்ரெண்டுங்க, ஏய் நீ இப்போ சினிமாவுக்கு ஏன்டா ட்ரை பண்ணக்கூடாது, நீ எதாவது பண்ணுறா போடா, சினிமா பக்கம் போடான்னு. அப்போ காசு இல்லை. அப்புறம் அந்த ராஜ் பகதூர் இவங்கெல்லாம் செயின்லாம் வச்சு கொடுத்து சென்னைக்கு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. தமிழ் தெரியாது, இது மாதிரி வந்து சேர்ந்து இங்கே இது பண்ணுறாரு. அப்போது அவர் இங்கே சேர்ந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் இருக்கும்போது கூட அவர் சொல்கிறது, நான் நினச்சது என்னென்னா, அதிகபட்சம் ஒரு 50,000 ரூபா சம்பளம் வாங்குகிற ஒரு கன்னட வில்லனா வரலாம் தான் என்னுடைய பெரிய ஆம்பிஷன், சினிமாவில் தலை காட்டணும் அப்படின்றது. அந்த நேரத்தில் தான் பாலச்சந்தருடைய இது கிடைக்குது. ஃபிலிம் இன்ஸ்டியூட் வரும்போது வருவாங்கல்ல, அவங்களுடைய தொடர்பெல்லாம் கிடைக்குது. அதுக்கப்புறம் எப்படியோ ட்ரை பண்ணி பாலச்சந்தர் கிட்ட இதாகிறாரு. அப்போ வந்து பாலச்சந்தர் படத்தில் இவர் நடிக்க ஆரம்பிக்கிற டைமில் இவர் எஸ்பிபி ஒன்று பதிவு பண்ணியிருப்பார். பாலச்சந்தர் சொல்லுவாராம், அங்கே ஒரு பையன் இருக்கான் பாரு, கருப்பு ஷர்ட் போட்டுக்கின்னு, அவனை கவனி அப்படின்னு. இவர் வழக்கமாக அது இதுன்னு பண்ணிக்கிட்டு ரஜினி எஸ்பிபி எவ்வளோ பெரிய ஆள் அப்படியே பார்த்துட்டு, என்ன நான் ஒன்றும் புரியல எனக்கு, நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோ, வருங்காலத்தில் அவன் பெரிய ஸ்டாராக வருவான் அப்படின்னு. இது இப்போ சமீபத்தில் ஒரு 10 வருஷம் முன்னாடி அவர் பதிவு பண்ணியிருப்பார் எஸ்பிபி. அப்போ அந்த சின்ன வயசுலேயே அந்த ஒரு ஆரம்ப காலத்தில் தெரியுதோ தெரியலையோ ஏதோ ட்ரை பண்ணணும் அப்படின்னு. தமிழ் தெரியாது, எந்த இது யார்கிட்ட எப்படி பண்ணணும்னு தெரியாது, அடிதடி. அவரே சொல்லியிருக்காருல, பல பழக்கங்கள் இருக்குது. ஒரு தடவை தகராறு பண்ணி ஸ்டேஷனில் உட்காந்த அனுபவம்லாம் இருக்குது. எது இதில் கிடையாது, ஏர்போர்ட் இது கிடையாது.
மதுரையில்.
ஏர்போர்ட்டில் கண்ணாடி ஓடிச்சு அது ஒரு இது. அதுக்கு முன்னாடி ஒரு போட்டு அடித்து அது ஒரு ஸ்டேஷன். இப்போ எம்ஜிஆர் சிஎம் பீரியடு, இவர் வளர்ந்து வர நேரம் அந்த மாதிரி. அப்போது இவர் அப்படி வரும்பொழுது ஃபஸ்ட்டு படம் வந்து 74 அந்த அபூர்வ ராகங்கள். ஃபஸ்ட்டு சீனே அவர் அந்த கதவை அப்படி திறந்துட்டு வர மாதிரி தான் இருக்கும். சுருதி பேதம்னு வரும் அதில் வரி பார்த்தீங்கன்னா. சுருதி பேதம்னா அது கிட்டத்தட்ட நெகட்டிவ் வார்த்தை மாதிரி. அதாவது அவருக்கு ஒரு இது போடுவாங்க, கமலுக்கு, ஸ்ரீவித்யாவுக்கு ஒன்று போடுவாங்க, ராகம் தாளம்னு நினைக்கிறேன். ரெண்டும் இதாகும் பொழுது சுருதி பேதம் நடக்குது, அதாவது மிஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி திறந்துட்டு வருவார். அவர் பிடிச்சிட்டு பிச்சைக்காரன் அப்படின்னு வாப்பில் கூட்டு கொண்டு போய் விட்டுருவார். ஏன் ரஜினி அந்த படத்தில் கவனிக்கப்பட்டாருன்னா, அந்த படத்துடைய மெயின் நாட்டே அவர் தான். இவன் எல்லாம் இது பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலான்ற லெவலுக்கு வந்துடும். இந்த அம்மாவும் ஒத்துக்கும். கரெக்டாக கல்யாண நேரத்தில் இவர் வந்து அந்த முத தடவை வருவார், கூட்டு போய் வெளியில் எங்கேயும் விட்டு வந்துடுவார். ரெண்டாவது தடவை அந்த பாட்டு பாடி முடியும் போது அவர் அங்கேயே இறந்து போயிருப்பாப்புல உட்காந்து. அதுக்கப்புறம் அந்த அம்மா கல்யாணம் பண்ணுறதை பற்றி முடிவெடுக்காது. அதனால் அந்த ட்விஸ்ட் பண்ணுற ட்விஸ்ட்டு இது நடந்தனால எல்லார் கவனத்துக்கும் ரஜினி வந்தார். அதே மாதிரி அவள் ஒரு தொடர்கதை பார்த்தீங்கன்னா, இந்த இது தெய்வம் தந்த வீடு வீதி இருக்குன்னு ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்கன்னா, ஃபேமஸான பாட்டு. அது தமிழில் ஜெய் கணேஷ் பண்ணியிருப்பார், தெலுங்குல ரஜினி பண்ணியிருப்பாப்புல அந்த ரோல். அப்போ இந்த மாதிரி என்ன ரோல் கிடைச்சாலும் செய்யலான்ற மாதிரி. ஆனால் அந்த ரோலில் வந்து எனக்கு என்னென்னு ஒரு வித்தியாசம் இன்னும் ரொம்ப பேருக்கு தெரியாது. ரஜினி வந்து அந்த கவி கோயில்னு ஒரு படம் வச்சுப்பாரு, சின்ன கண்ணன் அழைக்கிறான் பாட்டுலாம் வரும் பார்த்தீங்களா?
ஆமா.
அதில் அத்தை பையனா வருவாப்புல, விக்கு வச்சுக்கிட்டு. ரொம்ப சாதாரண ரோல் அது, சிவகுமார் தான் ஹீரோ. ஆனால் அப்படிப்பட்ட ரஜினி அடுத்த அடுத்த வருடங்களில் பெரிய ட்விஸ்ட்டு வந்து போனா ஒரு கேள்விக்குறி. அதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட நெகட்டிவ் ரோல் மாதிரி தான், ஒரு ரவுடி பையன், எதுக்கும் அடங்காதவன் ஒரு மாதிரின்னு. ரொம்ப ஒரு சார்மிங் ஹீரோ வந்து சிவகுமார். அப்போ அவர் உச்சத்தில் இருந்த டைமு பத்ரகாளி இதெல்லாம் வந்து பயங்கர ஹிட்டு அவரது, கவிக்குயில், பத்ரகாளி இந்த மாதிரிலாம்.
அவர் ஹீரோ இவங்க அவங்க பேர்னா சுசித்ரா தானே, சுமித்ரா அவங்க ஹீரோயின். இது அவர் கை விட்டுருவார், இவர் காப்பாற்றுவார். அதான் அந்த பாட்டு வருமே, ராஜா என்பார் மந்திரி என்பார், சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அப்போ யாரா இவருன்னு திரும்பி பார்க்க வச்சார். நீங்கள் ரொம்ப பேர் சொல்லுவாங்க கமல் பயங்கரமாக நடிப்பார் அது இதுன்னு. கமல் நடிக்கிறதுல எந்த படத்தில் கமல் எது நடித்தாலும் அவரை நம்ம வந்து குறைச்செல்லாம் மதிப்பிட முடியாது. ஆனால் அவருக்குள்ள ஒரு கமல் இருப்பார் எப்பவுமே. இதே மாதிரி அந்த இது ரோல்லையும் அதே மாதிரி பண்ணியிருக்காருன்னு இருக்கும். வேற லெவல் தான் கமல். இருந்தாலும் எங்கேயோ அது கொஞ்சம் வெளிப்படும், இல்லை சிவாஜி வெளிப்படுவார். ஆனால் ரஜினியுடைய அந்த நடிப்பு பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக இருக்கும். நம்ம இப்போ வீட்டில் ஒரு கஷ்டம்னா நம்ம என்ன ரொம்ப ஆ ஓ இதெல்லாம் பண்ண மாட்டோம். அப்போ அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் ஒரு இளைஞர் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி தான் அவர் நடிக்க தெரியாதுன்னுவாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்க முள்ளும் மலரும், ஆறிலிருந்து 60 வரை, எங்கேயோ கேட்ட குரல், தப்புத்தாளங்கள், தப்புத்தாளங்கள்லாம் வேறு லெவலு. அந்த படமே ஒரு வித்தியாசமான படம். விலைமகளை லவ் பண்ணுற ஒரு ரவுடி, அப்புறம் திருந்தி இது பண்ணுவார். அவன் தம்பியே ஒரு மாதிரி இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் பிக்சர். அது எல்லாமே ஒவ்வொரு ஆர்ட் ஃபிலிம் மாதிரி அந்த மாதிரி இது. அபூர்வ ராகங்களில் ஒரு இது சொல்லுவாங்க, இவர் ரஜினி சொல்லியிருப்பார். அந்த படம் நடித்து முடித்தோடனே இவர் அந்த படம் 100 நாள் ஓடிச்சு, நல்லா சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அப்போ முதலமைச்சர் வந்து கலைஞர் பரிசு கொடுக்குறாங்க எல்லாருக்கும், ஒரு 102 பேருக்கு ஷீல்டு இதெல்லாம். ஒரு திரைப்படம்னா ஓடிச்சுன்னா அந்த காலத்தில் அது ஒரு விழா நடத்துவாங்க, 100வது நாள், 150, 175வது நாள்னு. அது வந்து ஒரு பெரிய பெருமை மாதிரி. பெரிய விஐபிகள் வந்து அப்போ எம்ஜிஆர் உன் கையால் கேடயம் வாங்குறது பெரிய விஷயம் இல்லை. இவர் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, கலைஞர் முதலமைச்சர் கையால் வாங்குறோன்னு. எல்லாம் ரெடி ஆகிட்டு போனால் ஒரு 5 பேர் கொடுத்துட்டு கலைஞர் கிளம்பி போயிட்டார். மற்றதெல்லாம் அடுத்த லெவல் ஆட்கள் கொடுக்குறாங்க. இவர் வந்து 102வது இடத்துல இருக்காராம் அந்த இடத்துல, அந்த ஷீல்டில்.
ம்.
அப்படிப்பட்ட ரஜினி தான் டிஎம்கே வர்றதுக்கு 96ல் வாய்ஸ் கொடுக்கறதுக்கு நண்பர் ரஜினிகாந்த் வரணுன்றது. அதான் காலத்துடைய கோலம்னு சொல்கிறது.
ரஜினி வந்து அறிமுகமாகிற அந்த காலகட்டத்திலேயே இவர் சிஎம்மா இருக்காரு.
சிஎம் 71 to 76 அவர் தானே, கலைஞர் தானே.
ஆமா.
இவர் 74ல் வராரு. அப்போ அது ஒன்று. ராயப்பேட்டையில் ஒரு மொட்டை மாடியில் தான் தங்கியிருந்து ஒரு பழைய கட்டில் இது இந்த இது மாதிரி உடஞ்ச கட்டில் அதை போட்டு உக்காந்துருப்பான், இது பண்ணுவார். ஜாவா ஒன்று வச்சுருந்தார். பொதுவாக கர்நாடகா அவங்களாம் பார்த்தீங்கன்னா 2 வண்டி யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று ஜாவா, இன்னொன்று லூனா. நம்ம ஊர் டிவிஎஸ் பிட்டி மாதிரியே சின்னதாக இருக்கும். லூனா பயங்கர ஃபேமஸ் அங்கே. 2 வண்டி தான் யூஸ் பண்ணுவாங்க. இவர் ஜாவா. அதனால தான் நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த புது கவிதை இன்னும் 4-5 படத்தில் அந்த ஜாவா அவர் யூஸ் பண்ணுறது. வண்டி ஓட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா துடிக்கங்கரங்களில் புல்லட்டை விட்டுட்டு அப்படி போட்டு இந்த இதை பண்ணி பற்ற வைக்கிற சீன்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். புது கவிதை அவருடைய அந்த ஜாவா எஸ்டி தான் ஓட்டுவார் அந்த படத்தில், ரேஸ் போகிறதெல்லாம் அது ஒரு மாதிரி இது. அப்போ அந்த ஜாவா வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த புதுப்பேட்டையில் இப்போ இருக்கார் ஜஃபர்லான்னு சொல்லிட்டு, அங்கே தான் வந்து ரெடிலாம் பண்ணுவார். நாங்கள் அந்த மாதிரி காலகட்டத்தில் தான் இவருக்கு இந்த வாய்ப்புகள் கிடைக்குது. அதில் ஒரு காமெடி சொல்லுவார், நான் அந்த மாதிரி கம்பெனி வண்டி அனுப்பிச்சு லேட் ஆகிடுச்சு, ஏதோ ஒரு பிரச்சனையில் ரொம்ப அவமானமாக பேசிடுவாங்க அப்படின்னு.
ஏதோ ஒரு ஆடியோ லான்ச்ல சொன்னார் ரீசெண்டாக.
ஆமாம், நான் கார் வாங்கி காமிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு ஒரு காரை வாங்கி அதுக்கு ஒரு டிரைவர் போட்டு அவன் யூனிஃபார்ம் தச்சு கொடுத்து அதெல்லாம் அந்த மாதிரிலாம் காமெடிலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாப்புல. அப்போது நீங்கள் அந்த காலகட்டங்களில் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எம்ஜிஆர் கொஞ்சம் திரைத்துறையிலேருந்து ஒதுங்குற காலம், சிவாஜி கணேசன், சிவகுமார், முத்துராமன், ஜெய்சங்கர் இவங்க எல்லாமே சார்மிங் ஹீரோஸ். அப்போது நம்ம இவர் வராருன்னா பார்த்தீங்கன்னா இந்த பரட்டை தலையோட அவர் இது கருப்பு உருவமாக, தமிழ் சரியாக பேச தெரியாதுன்னா எல்லாமே ஹீரோவுக்கு நெகட்டிவான விஷயங்கள். ஆனால் அவர் பண்ணுற அந்த விஷயங்கள்லாம் பார்த்தா நம்ம ஜனங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எப்படின்னா அன்றைய இளைய தலைமுறை ஒரு அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, தலைமுறை மாற்றம் ஒன்று வர்ற நேரம் அது. அப்போ எல்லாரும் எப்படி எதிர்பார்க்குறாங்கன்னா ஒரு மாற்றம் எதிர்பார்க்குறாங்க. சினிமாவில் ஒவ்வொரு காலகட்டத்தில் மாறுது இல்லை. அப்போ அந்த மாற்றம் வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜயகுமார் ஒரு சாமிங் ஹீரோ, சிவகுமார், இப்போ இவங்களில் யாராவது ஒருத்தர் ஒரு அடுத்த இடத்த பிடிப்பாங்க அப்படின்னு. ஆனால் விஜயகுமார் எம்ஜிஆரையும் சிவாஜியும் கலந்த மாதிரி நடிச்சிட்டு இருப்பார். அப்போ அதுதான் நாங்கள் எம்ஜிஆர்ட்டே பார்த்துட்டோமே சிவாஜிட்டே பார்த்தோமேன்ற மாதிரி. அதே விஜயகுமார் கூட மாங்குடி மைனர், ஆறு புஷ்பங்கள், இதெல்லாம் செகண்ட் ஹீரோ ரஜினி. அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் வரும்பொழுது இவர் அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வேறு மாதிரி ஒரு அந்த இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஜனங்களுக்கு இவர் கரெக்டான ஆள் அப்படின்னு. நாங்கள்லாம் என்ன ஒரு 5ஆம் கிளாஸ் அந்த மாதிரி படிச்சுட்டு இருப்போம். பார்க்கும்போது யாரையும் பிடிக்காது, ரஜினி தான் பிடிக்கும். நான் வாழ வைப்பேன்னு ஒரு படம், அதில் கொஞ்சம் சீன் தான் ரஜினி வருவாப்புல, வில்லன். அப்புறம் ஹீரோவுக்கு உதவுற ரோல். ஹீரோ யாருன்னா சிவாஜி கணேசன். அது அமிதாப் பச்சன் பண்ண படம். அதில் அமிதாப் பண்ண ரோலை சிவாஜி பண்ணுறாரு, வேறு யாரோ வில்லன் ரோலில் வந்து இவர் பண்ணுறாரு. ஆனால் அந்த படத்தில் அப்படியே திருப்பி விட்டாப்புல, இப்படி பார்ப்பார் அந்த இது அந்த பண்ணுறதெல்லாம் பார்த்தா அது வேறு லெவலு தானே. இவருக்கு பயங்கர கிரெடிட் ஆயிடுச்சு. சிவாஜி கணேசனுக்கு அவர் கூப்பிட்டு கேட்டாராம், ஏன்னா பேசாமல் நான் அந்த ரோல் பண்ணியிருப்பேன்ல, ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே அப்படின்னு. சார் நீங்கள் தான் சார் ஹீரோ, அமிதாப் பண்ண ரோல் தான் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு. அந்த மாதிரி சிவாஜி கணேசனையே ஒரு ஷேக் பண்ண நடிகர்னா இது. அவர் ரொம்ப ஒரு படங்கள் ரொம்ப இதாகிற டைமில் இந்த படம் வந்து 100 நாள் ஓடிச்சு. அப்போ நாங்கள் அங்கே புதுப்பேட்டையில் தான் இருக்கிறோம், சித்ரா தேட்டர்னு ஒரு தேட்டர். அதில் 100வது நாள் விழாவில் இவங்க எல்லாரையும் மேடை ஏற்றுறாங்க. அப்போல்லாம் ரஜினி இன்னும் இது அந்தளவுக்கு இது கிடையாது. ஆனால் கொஞ்சம் இளம் தலைமுறை மத்தியில் இதாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 76, 77, 78 இப்படி வருது. இந்த 6லேருந்து 6 இது 16 வயதினில் 2000 தான் சம்பளம் அதில். ஆனால் அதில் அந்த வில்லன் ரோலில் அந்த படத்துலேயே இவர் தனியாக பேச வச்சுருப்பார், இது எப்படி இருக்குது அப்படின்றது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒவ்வொரு இதுலேயும் ஒரு இது. ஆனால் இது இப்படியே இருந்தாலும் வில்லன் ரோலு இந்த மாதிரி சின்ன சின்ன ரோல் பண்ணவரை திருப்பி விட்ட படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பைரவியில் தான் ஹீரோ ஆகுறாங்க. கலைஞானம் அவர் தான் அதான் இது பண்ணுறாங்க. பைரவிக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா 6லிருந்து 60 வரை, முள்ளும் முள்ளும் மலரும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்றைக்கும் பேசப்படுற படங்கள். 6லிருந்து 60 வரையில் ஒரு கஷ்டப்படுற இளைஞன், தம்பி தங்கைகளை வச்சுக்கிட்டு கல்யாணம் ஆகிடும். தங்கைக்காக கல்யாணம் பண்ணுவாப்புல. லாஸ்ட்டில் பார்த்தா தம்பிங்க எல்லாம் விட்டு போயிடுவாங்க. ரொம்ப வறுமையில் வந்து அதுக்கப்புறம் லிஃப்ட் ஆகிற மாதிரி. அந்த படத்தில் பார்த்தா அவருடைய ரோல் அந்த ஆக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். பாட்டுலாம் அந்த அளவுக்கு ஹிட்டு. அந்த படம் நல்லா ஓடின படம். முள்ளும் மலரும் வேறு லெவலு. இந்த ரெண்டு கையும் இல்லாட்டி கூட அந்த காளி பொழைச்சிக்குவான் சார், கெட்ட பையன் சார்னது அந்த மாதிரி. அதில் வந்து இவருக்கு ஒரு ரெண்டு விஷயங்கள் அவருக்கு ரொம்ப பெருசாக பார்க்கப்பட்டது. ஒன்று தாய் மீது சத்தியம், அது எம்ஜிஆர் நடிக்கிறதா அந்த படம். அது தேவர் ஃபிலிம்ஸ் வந்து எம்ஜிஆருக்கு அப்புறம் எம்ஜிஆர் தேவர் ஃபிலிம்ஸ் சிவாஜி வச்சு படமே எடுத்ததில்லை. எம்ஜிஆர் மற்றவங்கள வச்சு தான். எம்ஜிஆருக்காக வச்ச கதை அது. அதை அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நீங்கள் மாட்டுக்கார வேலனில் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருப்பார். அவர் பிரச்சனை ஆகி வந்தோன்னே கூட்டு போனோன்னா சோ தான் கூட இருப்பாப்புல, முடியை வெட்டி கிராப் ஆக்கிடுவாப்புல. இந்த மாதிரி டைமில் தான் அவருக்கு அந்த இது தாய் மீது சத்தியம், அது வந்து நீங்கள் எம்ஜிஆருக்கு நடி கொடுத்த படம். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு படம் நடித்தார். அப்புறம் வந்து அன்னை ஒரு ஆலயம், அதுவும் தேவர் ஃபிலிம்ஸ் எம்ஜிஆருக்காக வச்சிருந்த கதை. ரெண்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இதில் அவர் வாழ்க்கையை திருப்பி விட்ட படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பில்லா. சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு கொண்டு போயிடுச்சு. 74லேருந்து 81க்குள்ளே வேறு லெவல் போயிட்டார். நம்பர் 1 நடிகன்றதை இது பண்ணுறாரு. இதுதான் அவர் நம்பர் 1க்கு ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு. இதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் நம்ம அடுத்ததில் பேசுவோம்.